விராலிமலை ஹை ஸ்கூல் இருக்கு. விராலிமலை ஹை ஸ்கூல் ஒரே கேம்பஸ்குள்ள அந்த ஹை ஸ்கூல், எலிமெண்ட்ரி ஸ்கூல் ரெண்டுமே இருக்குது மேடம். ஹை ஸ்கூலோட ஸ்ட்ரென்த்து 350, எலிமெண்ட்ரி ஸ்கூல் வந்து 1126. ரெண்டுமே வந்து ஒரே இடத்துல தான் இருக்குது. புது கட்டடம் வந்து 19/7ல் ஹானரபிள் சிஎம்னால வந்து திறந்து வச்சிருக்காங்க மேடம்.
அது வரைக்கும் ஸ்கூல் பண்ணாம அப்படியே இருப்பாங்க. ஒரு கட்டடம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அப்படியே இருக்கணுமா?
நீங்க வரீங்களா?
நான் வரேன்னு பார்த்தா
நான் பட்டா எடுக்கலாம்னு வந்தேம்மா. சரி, சரி.
எங்க இருக்கு?
இவங்க தான் இசை ஆப்ரேட்டர் புதுசாக வந்திருக்காங்க. புதுசாக ஜாயின் ஆகி.
இது எடுங்க.
உள்ள போங்க. இங்க வாங்க, உள்ள வாங்க.
இந்த ஐரேஸ் வச்சு பண்றவங்கள இல்லையா? அப்புறம் கைரேகை வைக்கிறவங்க?
அவங்க எழுதாதவங்களுக்கு
எழுதாதவங்களுக்கு.
நடந்து வர்றது.
நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
உங்களுக்குலாம் ஊட்டணும்.
2 வயசா?
இவங்க ரெண்டு.
இல்ல, வேண்டாம், வேண்டாம். சாப்பிடுறாங்களா?
ஆ, சாப்பிடுங்க. சின்ன குழந்தை பையன்.
நல்லா இருக்கு, திரும்ப திரும்ப நல்லா இருக்கு.
ம், காயம் ஃபஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் சோறு போடவா? இன்னும் கொஞ்சம் சோறு போடவா? இன்னும் கொஞ்சம் போடணும்.
என்ன சாப்பாடு?
காய்கறி குழம்பு மேடம்.
கொஞ்சம் ஒரு சின்ன
கொஞ்சமா.
காய்கறி சோறு.
அதாவது அந்த இன்னைக்கு யாரும் வரலையா?
வந்து பார்த்து.
நீங்க எப்போ கொடுத்தீங்க? உங்களுக்கு அந்த இந்த சிஸ்டம் வச்சிருக்கீங்களா? சிஸ்டத்தில் வந்து ஆன்லைன் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் போடுற மாதிரி பிரிண்டரில் சிஸ்டம் இருக்குங்களா? வச்சிருக்கீங்க, லேப்டாப் வச்சிருக்கீங்க.
சர்வீஸ்.
அப்புறம் என்ன, எப்போ கொடுத்தீங்க?
ஒரு வாரம் ஆச்சு.
அப்புறம் இந்த ஒரு வாரமா வர மனுக்கள் என்ன பண்றீங்க?
சர்டிஃபிகேட் நாங்கள் எங்களுக்கு சொல்லி செல்லுலேயே போட்டுருங்க.
ஆ ஆ ஓ சரி. உங்களுக்கு எவ்வளோ பெண்டிங் இருக்குது? ஏதாவது அப்ளிகேஷன் பெண்டிங்கு? நாங்கள் அந்த மேடம் வர்றாங்கல்ல, எதுவுமே பெண்டிங் இல்லைங்கிறாங்க. எதுவுமே எங்களுக்கு இபியில் மேடம் இருக்காங்க, பிஆர்ஓ மேடம் இபியில் வந்து எதுவுமே எங்களுக்கு பெண்டிங் இல்லைம்பாங்க.
நாங்கள் ஒவ்வொரு முறையும் ஏடி லெவலுக்கு எஸ்சி லெவலில் இங்கே வரும்போதெல்லாம் கேட்போம்.
நானும் இபி ஏஇக்கு நிறைய டைம் ஃபோன் பண்ணியிருக்கேன் மேம். கேட்டால் இன்னும் மெட்டீரியல் வரல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
இவ்வளவு நாள் வரும்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் ஆகிக்கலாம்.
வந்துக்கலாங்க.
வாரம் நமக்கு அமௌண்ட் தான் கணக்கு. ஒரு 13 லட்சம் வரைக்கும் நம்ம வாரம் எத்தனை வராங்கன்னு
உங்களை யாராவது ஒருத்தர் இப்போ அருள் மேரிங்கிறவங்க வந்து இந்த வாரத்தில் 2 நாள் வந்துட்டு 3 நாள் வரலைன்னா அடுத்த வாரத்தில் கண்டுக்குவாங்களா?
அடுத்த வாரத்துல பதிஞ்சு வாங்கிக்கலாம், வந்துக்கலாங்க மேம்.
7 நாள் ஒரு குரூப்புக்கு வேலை கொடுத்தாகணுமா? 7 நாளா?
6 நாள், 6 நாள் கொடுத்தாங்க.
6 நாள். இந்த குரூப்புக்கு 6 நாள் கொடுத்தாங்க.
ஆமாங்க.
வீடியோ.
13,000.
அவ்வளோதானா?
10,85,000.